Guys, Kanchana four படத்துக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வெயிட்டிங் நினைக்கிறேன். ஏன்னா காஞ்சனா படத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு காஞ்சனா யூனிவர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு பேய் படம் அப்படின்னாலே அது காஞ்சனா தான் சொல்லுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கமர்ஷியல் மாஸ் எலமெண்ட் உள்ள ஒரு பக்காவான படம் அப்படின்னா காஞ்சனா படத்தோட சீரிஸ் சொல்லலாம். ஸோ முனி படத்துலேருந்து ஆரம்பிச்சது இப்போ காஞ்சனா த்ரீ வரைக்குமே வந்திருக்குது. ஸோ இப்போ kanchana four பார்த்தீங்கன்னா மறுபடியும் ராகவ் லாரன்ஸ் வந்து டேரக்ஷன் பண்ண போறாரு. அந்த படத்தில் பூஜா ஹெக்டே தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வரைக்கும் காஞ்சனா படத்துங்களே வந்த விட இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஸ்டோரி வந்து நரேஷன் பண்ணி வச்சிருக்காராமா நம்ம ராகவ் லாரன்ஸ். அதே மாதிரி படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட், சன் பிக்சர் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு சில ஸ்டார் கேஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலிவுட் அண்ட் டாலிவுட் ரெண்டு இடத்துலையும் வந்து எடுத்து போடுறாங்க அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஹை பட்ஜெட் படம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எப்படா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கிளம்புது. ஏன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்களது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்த படங்கள் எல்லாமே மேசிவான ஹிட் அடிச்சிருக்கு. அதனால இந்த காஞ்சனா ஃபோருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே அந்த மார்க்கெட் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இப்போ அந்த படத்தை எப்போ எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் பேய் படங்கள்லேயே ஃபஸ்ட்டு நீ எந்த படம்னு கேட்டிங்கன்னா முனியை சொல்லுவேன். முனி, அதாவது காஞ்சனாவோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா முனி தான். அந்த படத்துக்கு அப்புறம் வந்து எல்லா படமுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி காஞ்சனா சீரிஸை பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போ இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் வெறித்தனமாக எடுக்க போறாராமா நம்ம ராகவா லாரன்ஸ். கதையை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நரேஷன் பண்ணி வச்சிருக்காராமா. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்டார் கேஸ்ட் தமிழ் சினிமாலேருந்தே பார்த்தீங்கன்னா பெரிய ஆக்டர்ஸை தூக்கி காஞ்சனா ஃபோரில் போட போறாரு அப்புறமா தான் தகவல் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.